அனைவருக்கும் வணக்கம். உங்கள் தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன். முதல் இரவு, இதை பற்றி தான் இன்றைய தலைப்பு. முதல் இரவு என்பது ஒவ்வொரு மனிதருக்கும் திருமண வைபவங்களுக்கு அவர்களுடைய மனைவி அவர்கள் என்று சொல்லக்கூடிய இல்லற வாழ்க்கையில் நடைபெறுகின்ற ஒரு சம்பவம். எல்லோருக்கும் எல்லா காலகட்டங்களையும் இரவு வரத்தான் செய்யும். இந்த இரவுகளில் முதல் இரவு என்று காலகட்டங்கள் என்னவென்றால், ஒரு மனைவி ஒரு கணவர் என்று சொல்லக்கூடிய இருவருக்கும் அந்த உறவுகளை மேல்படுத்தும் இரவாக அமைகிறது முதல் இரவு. கல்யாண காரியம் பண்ணியாச்சு. இந்த கல்யாண காரியம் என்பது ஒரு கணவருக்கும் ஒரு மனைவிக்கும், அதாவது திருமண வாழ்வில் நடைபெறுகின்ற காலகட்டங்களில் திருமண வைபவத்திற்காக நடைபெறுகின்ற அந்த கருமாவை சொல்லக்கூடியது திருமண வாழ்க்கை. என்னையா கர்மா, இந்த கர்மா கர்மா என்று சொல்றீங்களே, இதற்கு என்ன அர்த்தம்? எப்ப பேசினாலும் உங்களுடைய வாழ்க்கையில கர்மா கர்மான்னு வருதே அப்படின்னு கேட்கிறவங்களுடைய கேள்விகள் நிறைய உண்டு. அந்த கேள்விகளுக்கு பதில் இந்த முதல் இரவு. ஒரு திருமண வாழ்க்கையில் ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் இடைப்பட்ட காலகட்டங்களில் அவருடைய இல்லற வாழ்க்கையில் பார்ட்னர்ஷிப் உறவுகளை மேல்படுத்தும் வகை என்று சொல்லக்கூடிய இந்த மேல்படுத்தும் வகையிலே இந்த முதலிரவு என்ற ஒரு காலகட்டம். சரி, ஒரு காலகட்டங்களில் முதல் இரவு என்பது ஒரு காலகட்டங்களில் இரவு கல்யாணம் நடக்கும். மறுநாளைக்கு திருமணம் முடிஞ்ச மறுநாளைக்கு அவங்களுடைய மறுவீடு அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்களை அந்த சாஸ்திர சம்பிரதாயங்களை நிறைய நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு வழிவகுத்து திருமண வைபவத்தின் இரவு பொழுது என்று பார்க்கும் ஒரு சாந்தி மூர்த்தம் என்பது குறித்து கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இத்தனை மணிக்கு இந்த இரவில் இந்த டயத்தில் நீங்கள் முதலிரவு என்று கூறுவார்கள். ஆனால் இன்றைய காலகட்டங்கள் அதுவல்ல, அமையவில்லை. திருமணம் என்று நடக்கிறதோ அன்றைய பொழுதில் அவர்களுக்கு இரவு பொழுது முதல் இரவாக அமைகிறது. அது அந்த பொழுது எல்லோருக்கும் நல் பொழுதாக அமைகிறதா? அந்த திருமண வாழ்க்கையில் அவர்கள் உறவுகள் மேற்படுகிறதா என்று பார்க்கும் பொழுது பெரியோர்களால் நிச்சயிக்கப்படும் நிச்சயிக்கப்படக்கூடிய கல்யாணங்கள் நடக்கும். ஆணும் பெண்ணும் பேசிக்கொள்வார்கள். இரவு பொழுதில் வரும் பொழுது அது கசக்கும் சிலவர்களுக்கு. காரணம் என்னவென்றால், ஜாதகத்தில் யோனி பொருத்தம் என்ற ஒரு பொருத்தம் உண்டு. அந்த பொருத்தத்தை பார்த்து தான் திருமண வைபவங்களுக்கு ஒரு காலகட்டமாக அமையக்கூடிய ஒரு உண்டு. அதே போல இந்த யோனி பொருத்தங்களை சரியாக அமைத்து கொண்டு அவர்கள் இல்லற வாழ்க்கையில் சிறப்பாக வாழ்வார்களா என்று திருமணத்திற்கு முன்பு பார்க்க வேண்டிய முதல் பொருத்தத்தின் ஒன்று. அதேபோல் திருமண வாழ்க்கையில் முதல் காலகட்டங்களில் லக்னம் என்று சொல்லக்கூடிய அந்த லக்னமானது இரண்டு, நான்கு, ஏழு, ஒன்பது இந்த தொடர்புகளில் இருக்கிறதா என்று பார்த்து திருமண வைபவங்களில் முதல் மூர்த்த பட்டோடா குறிக்கணும். ஒரு சின்ன உதாரணம், இரவு தான் அந்த மூர்த்தம் வரும். அந்த மூர்த்த காலகட்டங்களில் இரவு வரக்கூடிய அந்த மூர்த்த காலகட்டங்களில் அவர்களுக்கு ஒரு ஒரு சின்ன உதாரணம் வைத்துக் கொள்வோமே. மேஷ லக்கணம் என்று வைத்து ரிஷப லக்கணம் என்று வைத்துக் கொள்வோம். இந்த ரிஷப லக்கணத்திற்கு நான்கு குடையவர் யார் என்றால் சூரியன். இந்த நாலாம் அதிபதி எங்கே உட்கார வேண்டும்? அந்த லக்கணத்தில் அன்றைய பொழுதில் ஒன்பது ஒன்பது மணிக்கோ எட்டு மணிக்கோ இரவு பத்து மணிக்கோ இந்த பொழுதில் அந்த சூரிய பகவானுடைய இடத்தில் இருந்து லக்கணம் நான்கு ஒன்பது இந்த ஏழு இந்த இடங்களில் சூரிய பகவான் நின்றிருந்தால் அந்த பொழுது அவர்களுக்கு இனிமையாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி குரு பகவானும் அந்த காலகட்டங்களில் அமைந்தால் அந்த பொழுது இனிமையாக அமையும். அசுர கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு, சனி, கேது இந்த கிரகங்களுடைய அமைப்புகளில் அவர்களுக்கு இரவு பொழுது, யாருடைய இரவு பொழுது? திருமணம் முடித்து கொள்வோருடைய ஆண் பெண்ணுடைய இரவு பொழுது அமைந்திருந்தால், லக்கணமாக அமைந்திருந்தால் அது நான்கு ஏழு ஒன்பது பதினொன்று இந்த பகுதியில் ராகு பகவான் ஏழாம் இடத்திலேயோ கேது பகவானோ இல்லை என்றால் சுக்கிரனோ, சுக்கிரன் இருக்கிறது கூட பிரச்சனை இல்லை. இந்த காலகட்டங்களில் அமைந்திருந்தாலோ சனி பகவான் அமைந்திருந்தாலோ அவர்களுடைய திருமண வாழ்க்கையில் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய சஞ்சலங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு.
ஓய்யா, திருமணம் என்பது நாங்கள் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், எங்களுடைய மனைவி எங்களுக்கு இப்போ வரைக்கும் அன்பாக பார்த்துக்கிறா, நான் அதெல்லாம் பார்க்காம நான் பள்ளி அறைக்குள்ளே, அதாவது என்னுடைய மனைவியுடன் உடலுறவு ஏற்படுத்தி கொண்டேன், என்னுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு கேட்குறவங்கெல்லாம் பல உண்டு. உங்களுக்கு அந்த பொழுதில் அந்த நேரத்தில் உங்களுக்கு அது இனிக்கத்தான் செய்யும். ஆனால் ஜோதிடம் என்பது தவறாக இருக்காது, தவறு பொழுது இல்லை. அது உங்களுடைய ஜாதகத்தின் விதிப்படியோ நீங்கள் சேரும் காலகட்டங்கள்லையோ அந்த கிரகங்கள் அந்த இடத்தில் சேர்ந்து இருக்கும் பொழுது உங்களுக்கு வாய்ப்பு இருக்கும். மண்டையை போட்டு குழப்பறையில் ஒன்றும் புரியலையே அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஒருவருடைய ஜாதகத்தில் திருமண வைபோக காலகட்டங்கள் என்பது லக்கணத்தை வைத்து குறிக்கக்கூடிய அமைப்பு. அந்த லக்னாதிபதி, அதாவது லக்னாதிபதியை வைத்து குறிக்கக்கூடிய அமைப்பு. இந்த லக்னம் என்பது இரவு பொழுது, ஒருவருடைய அன்றைய திருமண வாழ்க்கையில் இரவு பொழுது வரும் பொழுது அந்த லக்னத்தில் இருந்து நான்கு ஏழு ஐந்து ஒன்பது நாம் கவனமாக மேற்கொண்டு அந்த வாழ்க்கையை அவர்கள் இல்லறம் என்ற நல்லற வாழ்க்கையில் பார்ட்னர்ஷிப்பை ஏற்படுத்தும் காலகட்டங்களில் மூர்த்தங்களை குறித்து கொடுத்தால் அவர்களுடைய வாழ்க்கை மிகவும் சிறப்பாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. இதுதான் சாந்தி மூர்த்தம் என்று ஒரு சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு. இதில் நிறைய குறிப்புகள் இருக்குது. இந்த ஏழரை நிமிஷத்தில் ஏழரை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்களா, இந்த ஏழு எட்டு நிமிஷத்திற்குள் நாம் சொல்லும் வார்த்தைகள் இதுதான். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வர் தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன். வணக்கம்.